வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை நிலம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது இந்த பூர்வீக சொத்து என்றால் என்ன, அந்த பூர்வீக சொத்து வந்து எப்படி உருவாகிறது, அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? பொதுவாக இந்த பூர்வீக சொத்து என்பது அவர்களுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது தாய் தந்தையின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்துக்களை வந்து பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எழுதி வைக்காமல் அவர்கள் இறந்த பிறகு சட்டப்படி அவர்களுடைய வாரிசுக்கு செல்லக்கூடிய அந்த சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள். இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்துக்களை வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்துக்களை வந்து பிறருக்கு தானமோ அல்லது உயிலோ எழுதி வைக்காமல் அவர் வந்து இறந்து போகிறார் அப்படின்னா அவருடைய சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள். சட்டப்படி அவருடைய வாரிசுக்கு தான் அந்த சொத்துக்கள் வந்து போய் சேரும். அதே போல் முன்னோர்களுடைய சொத்துக்களாக இருக்கட்டும் அல்லது தாய் தந்தையுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தந்தையின் பெயரில் வந்து சொத்து இருக்கிறது, அந்த தந்தை இறந்த பிறகு அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் சட்டப்படி வாரிசாக வர முடியும் அப்படின்னா, அவருடைய மனைவி வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. பிறகு அவருக்கு வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து ரெண்டாவது வாரிசாக வர முடியும். ஆண் குழந்தையாக இருந்தாலும் அனைவரும் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். பெண் குழந்தையாக இருந்தாலும் அனைவரும் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். ஒருவேளை தந்தை உயிரோடு இருந்து தாய் இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் சட்டப்படி வாரிசாக வர முடியும் அப்படின்னா அவருடைய கணவர் தான் முதல் வாரிசாக வர்றாங்க. பிறகு அவருடைய குழந்தைகள் வந்து இரண்டாவது வாரிசாக வர முடியும். ஒருவேளை தாய் தந்தை இருவருமே இறந்துடுறாங்க அப்படின்னா அவர்கள் பெயரில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னா, அதாவது அவர்களுடைய குழந்தைகள் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். அது வந்து ஆண் குழந்தையாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அனைவருமே அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். இப்படித்தான் ஒரு பூர்வீக சொத்துக்கு வந்து இவர்கள் எல்லோருமே வாரிசாக கட்டாயம் வர முடியும். பூர்வீக சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து எப்பொழுது அதை வந்து உரிமை கொண்டாட முடியும், எப்பொழுது உரிமை கொண்டாட முடியாது. பூர்வீக சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்துடைய உரிமையாளர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கான அந்த சொத்தை வந்து பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்து வைத்திருந்து அவர் வந்து இறந்து போகிறாரு அப்படின்னா அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து அந்த சொத்துக்கு வந்து உரிமை கொண்டாட முடியாது.
எப்பொழுது அவருடைய சொத்துக்கு வந்து அவருடைய வாரிசுதாரர் வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, அவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எது எழுதி வைக்காமல் அவர் வந்து இறந்து போகிறார் அப்படின்னா அதுக்கு பிறகு தான் அவருடைய வாரிசுதாரர் வந்து அந்த இடத்துக்கு வந்து உரிமை கொண்டாட முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உரிமை கொண்டாட முடியாது. சட்டப்படி ஒரு சொத்துக்கு வந்து வாரிசுகள் இருக்கும் பொழுது அந்த சொத்தை வந்து பிறருக்கு எப்பொழுது உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ அவர்னால் வந்து எழுத முடியும். சட்டப்படியான வாரிசுகள் இருக்கும் பட்சத்தில் அவருக்கான சொத்தை வந்து பிறருக்கு வந்து எப்பொழுது உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்ய முடியும் அப்படின்னா, அதாவது சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த ஒரு சொத்தை வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுகள் இருந்தாலும் கூட பிறருக்கு வந்து உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ கண்டிப்பாக செய்ய முடியும். அதாவது பூர்வீக சொத்தை வந்து அவர்னால் வந்து தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலோ பிறருக்கு வந்து எழுதி வைக்க முடியாது. முழுக்க முழுக்க அவருடைய சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை வந்து அவர்களுடைய வாரிசுகள் இருந்தாலும் கூட அந்த சொத்தை வந்து பிறருக்கு வந்து உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ செய்து வைக்கலாம். பூர்வீக சொத்தாக இருந்தாலும் கூட அவருக்கான பங்கை வந்து பிறருக்கு எப்பொழுது உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ பிறருக்கு எழுதி கொடுக்க முடியும். பூர்வீக சொத்தாக இருந்தாலும் கூட அவருக்கு கீழே யாருமே வாரிசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து பிறருக்கு வந்து உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ கண்டிப்பாக அவர்னால் வந்து செய்து வைக்க முடியும். அவருக்கு கீழே வந்து வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொத்தை வந்து பிறருக்கு எழுதி கொடுக்க முடியாது. வாரிசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிறருக்கு யாருக்கு வேணாலும் அந்த சொத்தை வந்து அவர்னால் வந்து எளிதாக எழுதி கொடுக்க முடியும். ஒருவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பிறகு அவருடைய சொத்துக்கு அந்த இரண்டு மனைவிகளும் வாரிசாக வர முடியுமா? சட்டப்படி யார் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும், யார் அந்த இடத்துக்கு வாரிசாக வர முடியாது? அந்த சொத்தில் யாருக்கு பங்கு உண்டு, யாருக்கு பங்கு இல்லை? ஒருவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்து அந்த கணவர் வந்து இறந்த பிறகு அவருடைய சொத்துக்கு அந்த இரண்டு மனைவிகளும் வாரிசாக வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வர முடியும். எப்பொழுது அந்த இடத்துக்கு வந்து அவர்கள் வந்து வாரிசாக வர முடியும் அப்படின்னா, முதல் மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால இறந்திருந்து இரண்டாவது மனைவியை வந்து சட்டப்படி திருமணம் செய்திருந்தார் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து இரண்டு மனைவிகளுமே வாரிசாக வர முடியும். அதே போல் இரண்டு மனைவியுடைய குழந்தைகளும் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். எப்பொழுது அந்த இடத்துக்கு வந்து இரண்டாவது மனைவி வந்து வாரிசாக வர முடியாது அப்படின்னா, அதாவது முதல் மனைவி வந்து உயிரோடு இருந்து இரண்டாவது திருமணம் வந்து அவர் வந்து சட்டவிரோதமாக செய்திருக்கார் அப்படின்னா இரண்டாவது மனைவிக்கு வந்து கண்டிப்பாக அந்த சொத்தில் வந்து பங்கு இல்லை. அவருடைய குழந்தைகளுக்கும் அந்த சொத்தில் வந்து பங்கு கிடையாது. முதல் மனைவி உயிரோடு இருந்து இரண்டாவது திருமணம் வந்து அவர் வந்து சட்டத்துக்கு விரோதமாக செய்திருந்தார் அப்படின்னா அந்த இரண்டாவது மனைவிக்கு குழந்தைகள் இருந்தாலும் கூட அவருக்கு வந்து கண்டிப்பாக சொத்தில் வந்து பங்கு கிடைக்காது. சட்டப்படி இரண்டாவது மனைவி வந்து ஒரு சொத்துக்கு வாரிசாக வரணும் அப்படின்னா எப்பொழுது அவர்னால் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும்?
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்து திருமண சட்டத்தின்படி ஒரு நபர் வந்து எப்பொழுது இரண்டு திருமணம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, முதல் மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாங்க அப்படின்னா அது போன்ற ஒரு காரணத்தினால தான் இரண்டாவது திருமணம் வந்து அவர்னால் வந்து செய்து கொள்ள முடியும். அப்படி செய்து கொண்டால் மட்டும்தான் அந்த இரண்டாவது மனைவிக்கு அவருடைய சொத்தில் வந்து சம பங்கு இருக்குது, அவருடைய குழந்தைகளுக்கும் அந்த சொத்தில் வந்து சம பங்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த கணவர் வந்து இறந்து போகிறாரு அப்படின்னா முதல் மனைவியுடைய குழந்தைகள் எல்லோருமே வாரிசாக வருவாங்க. அதே போல் இரண்டாவது மனைவியும் வாரிசாக வருவாங்க. இரண்டாவது மனைவிக்கு வந்து குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய சொத்துக்கு வந்து அவர்களும் வாரிசாக வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நமது இந்து திருமண சட்டம் வந்து சொல்லுது. அதாவது முதல் மனைவி வந்து உயிரோடு இருந்து இரண்டாவது திருமணம் நீங்கள் செய்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாவது மனைவிக்கு வந்து சம உரிமை இல்லை, எங்கேயுமே பங்கு அவருக்கு கொடுக்க தேவையில்லை. அந்த அவர்கள் வந்து வாரிசாக வரமாட்டாங்க. அவர்கள் குழந்தைகள் இருந்தாலும் கூட அவர்களும் அதில் வந்து வாரிசாக வரமாட்டாங்க. முதல் மனைவி வந்து இறந்திருந்து ரெண்டாவது திருமணம் செய்திருந்து அவர்களுக்கு வந்து குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் எல்லோருமே வாரிசாக கண்டிப்பாக வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த கேள்விகள் எல்லாமே நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இப்போதைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். இது தொடர்பாக மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.